அனைவருக்கும் வணக்கம். இது வலம்புரி ஐயப்பன் kalachakkram. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். ஓம் காகத்வஜாய வித்மகி கக்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத். இந்த காணொலி பார்க்குற உங்களுடைய வாழ்வுல அனைத்து நலங்களும் அனைத்து செல்வங்களும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் நான் அன்றாடம் வழிபடுகிற வாராகி இந்த பிரபஞ்சத்துடைய நீதிமான் சனீஸ்வர பகவானும் உங்களுக்கு உங்கள் குடும்பத்தவருக்கு நல்லதொரு வாழ்வினை தரட்டும் என்று கூறி இந்த நாள் இனிய நாளாமே என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். இன்னைக்கு இந்த காணொலி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, செய்வனை செய்வனன்னு சொல்றாங்களே சாமி, அந்த செய்வனை எப்படி வைக்கிறாங்க, அந்த செய்வனை வச்சாச்சுன்னா என்ன தாக்கம் இருக்கும், சம்பந்தப்பட்டவங்களுடைய பேரு, போட்டோ, அவங்க பயன்படுத்தின பொருளை ஏதாவது ஒன்று, உதாரணத்துக்கு ஒரு செருப்பை கூட வச்சு பண்ணலாம். சரியா? சனிக்கிழமை சாயந்தர நேரம் ஒரு கருப்பு கலர் துணி, அந்த கருப்பு கலர் துணியில சம்பந்தப்பட்டவங்களுடைய போட்டோ, சம்பந்தப்பட்ட பயன்படுத்தின பொருள், தாயார் பேரு, அவங்களுடைய பேரு ஆறுக்காறு செப்புத்தக்கட்டுல எழுதி அங்க வச்சு கொஞ்சம் போல மாட்டுக்கறி, கொஞ்சம் போல பன்னிக்கறி, கொஞ்சம் போல ஆட்டுக்கறி, கொஞ்சம் போல கோழிக்கறி, கொஞ்சம் போல மீன் அதில் வச்சு பழம், தேங்காய், ஊதுபத்தி, மல்லிப்பூவு, வெத்தலை பாக்கு, பன்னீர் பாட்டல், வேப்ப எண்ணெய் ஒரு லிட்டரு, வேப்ப புண்ணாக்கு, வேப்ப இலை எல்லாத்தையும் அதில் வச்சு எதுத்த மாதிரி ஒரு படையல் போட்டு சேவல் பலியிட்டு குண்டூசி, கருவேலை முள்ளு, சப்பாத்தி கல் முள்ளு அதெல்லாம் அதில் வச்சு வேத மந்திரங்கள் கடுமையாக உச்சாரணம் பண்ணப்பட்டு, வேத மந்திரம் எதால உச்சாரணம் பண்ணுவாங்க அப்படின்னா குங்குமத்தால் உச்சாரணம் பண்ணுவாங்க, இல்லை செவ்வரளி பூவால் உச்சாரணம் பண்ணுவாங்க. இப்படி உச்சாரணம் பண்ணி மயானத்தில் ஆழமாக குழி நோண்டி அந்த மூட்டையை பிதைச்சி அது மேலே ஒரு சேவலை பலியிட்டு அதில் போட்டு, ஒரு பூனையை பலியிட்டு அதில் போட்டு, ஒரு ஓனானை பலியிட்டு அதில் போட்டு எல்லாத்தையும் மூட்டையாக கட்டி அதில் பிதைச்சிட்டு திரும்பி பார்க்காம வந்து குளிச்சிருவாங்க. இப்போ செய்வனை வச்சாச்சு. இந்த செய்வனை வச்ச நபருக்கு என்ன பண்ணும்? வீட்டில் கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு, வம்பு வழக்கு, அவமானாசிங்கம், கோர்ட்டு கேஸு, விபத்துகள், தற்கொலை எண்ணங்கள், கடன் தொந்தரவு, இப்படி பல்வேறு பிரச்சனைகளை கடைசியாக போராடி போராடி தற்கொலை தான் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். பெண்களுக்கு உதிரப்போக்கு ஜாஸ்தியாக போகிறது, தலைமுடி கொட்டுறது, அழகு மங்கிறது, குழந்தைங்க படிப்பில் மந்தமாகிறது, தொடர்ந்து விபத்துகளை செஞ்சுக்கிட்டே சந்திச்சுக்கிட்டே இருக்கிறது, வெளிநாடு பயணம் தள்ளி போகிறது, கல்யாணம் தள்ளி போகிறது, குலதெய்வம் கோயிலுக்கு போகிறது தள்ளி போகிறது, இஷ்ட தெய்வம் கோயிலுக்கு தள்ளி போகிறது, இத்தனை இன்னல்களையும் அந்த செய்வனை கொடுக்கும். இதுல இன்னும் பல்வேறு சிம்டம்ஸ்கள், பல்வேறு அறிகுறிகள்.
அப்ப என்ன பண்ணணும்? நல்லா அதர்வனம் தெரிஞ்ச manthreegam தெரிஞ்ச ஒரு ஆளுகிட்ட நீங்க அணுகி பிரசன்னம் சோபி எல்லாம் போட்டு பார்த்து அதுக்கு பிறகு அதை நிவர்த்தி பண்ணணும். நிவர்த்தி பண்ணினத்துக்கு பிறகு உங்களுக்கு படிப்படியாக முன்னேற்றங்கள் தெரியும். அப்ப பிளாக் மேஜிக்னு ஒண்ணு இருக்கா? இருக்கு. அது பாதிப்பை கொடுக்கும். சரியா? இப்படி யாராவது பாதிச்சிருந்தீங்கன்னா என்ன தொடர்பு கொள்ளுங்க. இல்லை நல்ல ஒரு ஆளுகிட்ட நீங்க தொடர்பு கொண்டு இதை சரி செஞ்சுங்க. நான் சொன்ன சிம்டம்ஸ் எல்லாம் கம்மி, என்னமா ஆயிரக்கணக்கான சிம்டம்ஸ் அதுல இருக்கு. நம்ம எழுதியெல்லாம் கொண்டு வரல சரளமா சொல்றதுக்கு. நான் சொன்ன இதெல்லாம் மேலோட்டமான சிம்டம்ஸ், இன்னும் ஆழமா நிறைய விஷயங்கள் இருக்குது. செய்வனை வச்சாச்சுன்னா நிறைய பாதிப்புகளை கொடுக்கும். ஆனா செய்வனை இப்படிதான் வை செய்வனை வைக்கிறதுலையும் பல்வேறு வகைகள் இருக்கு. ஒருத்தர் குட்டி சாத்தானுடைய உபாசகர்னா அவருடைய வழியில வைப்பார், ஒருத்தர் ஜின்னோட உபாசகர் அவருடைய வழியில வைப்பார், ஒருத்தர் வேதாளத்தை கையில அவரு, ஒரு குலதெய்வம் அவரு, ஒரு முருகன் அவங்கவங்க வழிபடுகிற தெய்வம், அவங்கவங்க கத்துக்கிட்ட manthreegam, அவங்கவங்க வாங்கின தீட்சை, அவங்கவங்க செய்யற வம்சாவளிக்கு தகுந்தாற் போல செய்வன மாறுபடும். சரியா? சந்தேகமா இல்லை இந்த மாதிரி பாதிப்புகளை தொடர்பு கொள்ளுங்க. என்னால முடிஞ்ச உதவிகளை உங்களுக்கு நான் செய்யறேன். இலவச ஆலோசனை உங்களுக்கு நான் வழங்குறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்க வர உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிகர். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.